அந்த மடலை இதழொற்றி நெஞ்சோடு அணைத்து மனம் சிலிர்த்த பாவை, திருநெல்வேலிக்கே அல்வாவா, வர்தினிக்கே கேக்கா என மனதோடு கேட்டாள். அவன் எழுதிய மடலை வாசித்தவளின் இதழ்களில் கீற்றாய் ஒரு புன்னகை அரும்பியது. அப்போது தன் இனிய மனநிலையை கலைத்த கைபேசியின் சத்தத்தில் தன் காதல் உலகில் இருந்து தரையிறங்கினாள். திரையில் தோன்றிய தன்னவனின் புகைப்படத்துடன் கூடிய புருஷ் காலிங் என்ற அழைப்பை ஏற்றவளின் காதை நிறைத்தது. ஹே ஜின்னு, இன்னைக்கு ஸ்பெஷலான டே, ஸோ அதை ஸ்பெஷலான இடத்துல தான் கொண்டாடணும். கீழே போ, கிரிஷ் உனக்காக வெயிட் பண்ணுவான். அவன்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காம அழகாக கிளம்பி வா பார்க்கலாம், மாமா உனக்காக வெயிட்டிங் என்று கடைசி வரியை கிசுகிசுப்பாக பேசி அவள் நெஞ்சாங்கூட்டில் குறுகுறுப்பை ஏற்படுத்தினான் கள்வன். அவள் என்ன, ஏது, எங்கே என்ற கேள்விகள் எழுப்பும் முன்னர் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அடுத்த அழைப்பு கிருஷாந்திடமிருந்து வந்தது. அவன் ஏதும் பேசும் முன் வந்துட்டேன் வந்துட்டேன் என்றவள் விஜயலட்சுமியிடம் தகவல் கூறிவிட்டு கிளம்பினாள்.